Welcome to T N P S C namadhe channel. புதிய சிலபஸ் படி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது லாஸ்ட்டு டாப்பிக்கில் லாஸ்ட்டு யூனிட்டில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட்டு ஆசிரியர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி கொடுத்துருக்காங்க. இயற்பெயர் பாருங்கள், வே ராமலிங்கனார். பெற்றோர் பெயர் வெங்கடராம பிள்ளை, அம்மணி அம்மாள். ஊர் பாருங்கள், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். இவருடைய காலம் பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு முதல் இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை. சிறப்பு பெயர்கள் என்னென்னு பாருங்கள். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். அதாவது யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயராகவ ஆச்சாரியார் இவருக்கு சூட்டியிருக்காங்க காங்கிரஸ் புலவர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இவருடைய நூல்கள் பாருங்கள். அவனும் அவளும் அப்படிங்கிறது காப்பியம். ஸோ இதுவுமே வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவனும் அவளும் அப்படிங்கிறது நாமக்கல் கவிஞருடைய என்ன விதமான நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேவா? இலக்கிய இன்பம், தமிழன் இதயம், கவிதை தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழன் இதயம். என் என் கதை அப்படிங்கிறது சுயசரிதம். சங்கொலி அப்படிங்கிறது கவிதை தொகுப்பு. கவிதாஞ்சலி, தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ்தேர், தாமரை கண்ணி, கற்பகவல்லி, காதல் திருமணம், தாயார் கொடுத்த தனம். அடுத்ததா இவர் எழுதிய நாவல் பாருங்க, மலைக்கள்ளன் திரைப்படமாக பின்னாடி வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய உரைநடை நூல்கள் பாருங்க, கம்பரும் வான்மிகியும். ஓகேவா? நாடகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாமன் மகள், சரவண சுந்தரம். மொழிபெயர்ப்பு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்திய அரசியல். இவருடைய இதழ் பார்த்தீங்கன்னா லோகமித்ரன். இவர் நடத்திய இதழ் லோகமித்ரன். படைப்புகள் பொறுத்த வரைக்கும் இசை நாவல்கள் மூன்றைகள், ஒரு நிமிஷம், கட்டுரைகள் பனிரெண்டு, தன் வரலாறு மூன்று, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொ தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்பு நூல்கள் நான்கு. அடுத்ததா சில செய்திகள், இவரை பற்றின சில செய்திகள் பார்க்கலாம். இவரின் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தணிகை உலகநாதன். இவர் தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் ஆவார். இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இவர் அரசவை கவிஞராக நியமனம் பெற்ற போது இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்று யார் சொல்லியிருக்காங்க? ராஜாஜி சொல்லியிருக்காரு. இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க? ராஜாஜி சொல்கிறாரு. அடுத்ததா காரைக்குடிக்கு பாரதியார் வந்திருப்பதாக அறிந்த நாமக்கல் கவிஞர் பாரதியாரை சந்திக்க போயிருக்காரு. அங்கு பாரதியார் கவிதை ஒன்று சொல்லுமாறு நாமக்கல் கவிஞர்கிட்ட கேட்டிருக்காரு. உடனே இவர் எஸ் ஜி கிட்டப்பா நாடகத்திற்காக அவர் எழுதி கொடுத்த தம் அரசரை பிறர் ஆளவிட்டு தம் அரசரை பிறர் ஆளவிட்டு தாம் வணங்கி கை கட்டி நின்ற பேரும் என்ற பாடலை பாடியிருக்கார். பாடல் முழுவதையும் கேட்ட பாரதியார், பலே பாண்டியா பிள்ளை, நீர் ஓர் புலவர் என்பதில் ஐயமில்லை என்று பாராட்டியிருக்காரு. ஓகேவா? பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? பலே பாண்டியா பிள்ளை, நீர் ஓர் புலவன் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பாராட்டியிருக்காரு. நாமக்கல் கவிஞர் சிறந்த ஓவியராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தில்லிக்கு சென்ற கவிஞர் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரையும் அரசியையும் ஓவியம் தீட்டி அதற்காக பொற்பதக்கம் பெற்றிருக்காரு. நாட்டுக்கும்மி அப்படிங்கிற தலைப்பில் நூறு தேசிய பாடல்களை எழுதி சேலம் எஸ் விஜயராகவ ஆச்சாரியார் முன்பு பாடி அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு. நடுவண் அரசினுடைய பத்மபூஷன் விருதை பெற்றிருக்காரு. அடுத்ததா பாராட்டுரைகள். இவரை பற்றின பாராட்டுரைகள் யார் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நாமக்கல் கவிஞருடைய பாடல்களில் உணர்ச்சியின் ஆழமும் வேகமும் காண்பதற்கில்லை, பண்பாட்டின் அமைதி அமைதியை காணலாம், அது காந்தியத்திற்கு ஒத்து வருவதாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மு வரதராசனார் சொல்லியிருக்காரு. அடுத்ததா திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு மூதறிஞர் ராஜாஜி சொல்லியிருக்காரு. இவருடைய மேல்கோ மேற்கோள்கள் பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற பாடல் எழுதியிருக்காரு. தமிழன் என்றோர் இடம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு. இந்திய நாடு இது என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ அதை பாடு. ஸோ இந்த கோட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க, இது யார் பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாட்டாளி மக்களின் பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய பாடல் வரிகளுடைய மேற்கோள்கள். அடுத்ததா நாமக்கல் கவிஞருடைய கவிதைகளில் பெண்மையை பற்றி பார்க்கலாம். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தம்மை அன்பே செய்யும்.
நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் பெண்மையை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இது பாருங்க, அதனுடைய பொருள் அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையினுடைய பண்புகள் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மை தன்மையும் மன உறுதியும் தன்னலமில்லாத குடும்ப நலம் பேணுதலும் யார் எது செய்யினும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அமைந்து தாய் என்னும் அன்பு வடிவில் இவ்வுலகத்தை தான் தாங்குபவள் யார் சொல்கிறாங்க? பெண் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் சொல்கிறாரு. கணவன் மனம் தளரும் போதெல்லாம் அவனது கவலைக்கு மருந்தாக இருப்பவள் மனைவி. தமக்கையோ தங்கையோ உடன் பிறந்தானுக்கு உறுதுணையாக திகழ்கிறாள் திகழ்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மகளாக பிறந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகிழ்பவளும் பெண் தான் அப்படின்னு சொல்றாரு. அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கே உரிய நாணம் கெடாது நட்பு கொள்வதும் பெண்மையினுடைய சிறந்த பண்புகளாக சொல்றாரு. நூற்குறிப்பு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் பாடல் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா என்னுடைய நாடு அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்திய நாடிது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ அதை பாடு, சொந்தமில்லாதவர் வந்தவர் ஆள தூங்கி கிடந்தது போனது மாலை, வந்தவர் போனவர் யாரையும் நம்பி வாடின காண காலங்கள் ஓடின தம்பி, இன்று தினம் முதல் சாரி இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடே என்ற எண்ணத்தை கூடு அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் இந்த பாடலை சொல்லியிருக்காரு. மேற்கண்ட பாடல் நாமக்கல் க நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற நூலில் தேசிய மலர் அப்படிங்கிற பகுதியில் என்னுடைய நாடு அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதான் கைஸ். அடுத்ததாக நம்ம இன்னொரு ஆசிரியரை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர ஜூலை குரூப் ஃபோர் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். Thank you all. நாளைக்கு அஞ்சு மணிக்கு பார்க்கலாம். Thank you.